Hi, this is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பண்ணுவேன் இல்லைன்னு சொல்ல, பட் இதுதான் மார்க்கெட்டா எனக்கு. ஆக்சுவலாக 9:15 ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு
ஸோ ஓகே, நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டல. ஓகேவா, நான் கேமரா கையிலே எடுத்துட்டேன், யாரும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ரித்தியும் வெளியே போயிட்டுருக்காங்க. சரி.
Hi, this is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீ ஹாய் பண்ணு. அவங்க பேபியை மாறிட்டாரு. ரித்தி ஹாய் பண்ணு. ஸோ இன்னைக்கு வந்து சண்டேவா? ஸோ சண்டே வந்து யூஸ்வலாக வந்து என்ன பண்ணுவோம்? ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷலாக இருக்காங்க, ஸ்பெஷலாக சமைப்போம், சாப்பிட்டு லஞ்ச் சாப்பிட்டு இல்லைன்னு சொல்ல, பட் இந்த எங்கெங்கே சீப்பாக கிடைக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியும். பட் ஆனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து எங்கே சீப்பாக கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. அப்போ வந்து எங்கள் ஓனர் ஆண்டி எல்லாம் சொன்னாங்க, மார்க்கெட் மார்னிங்கே போய்ட்டு சண்டே மார்னிங் சூப்பராக கிடைக்கும் அப்படின்னு. சரி, அதனால வந்து யூஸ்வல் நம்ம பசங்களை வச்சுட்டு பைக்ல எல்லாம் போக முடியாது, போகலாம், பட் அந்த அளவுக்கு டைம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இப்போ சசி வேறு இருக்காரா, சரி ஓகே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் கிளம்பிடுவார். சரி, அதனால இந்த வந்து இந்த மந்த்து ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா மார்ச், சரி அந்த மந்த்லி ஒன் டைம்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ்னால் அந்த ஆனியன் டொமேட்டோ அதெல்லாம் ஆனியன் கார்லிக் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். நான் ஒன் மந்த் எனக்கு லீசராக போகும், ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து சரி இந்த டைம் வந்து சண்டே போகிறோம் இல்லையா, ஸோ மார்க்கெட்டுக்கு வெஜிடபிள்ஸும் பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்றதுனால சரி மார்னிங்காக ஆக்சுவலாக 6-7 o'clock plan போட்டது இப்போ 8 o'clock ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சண்டே வா கொஞ்சம் அப்படியே இப்போ தான் இன்னைக்கு தான் சண்டே தூங்குறோன்றதுனால மற்ற நாளெல்லாம் எழுந்து அரி பரின்னு ஓடுவோம். சரி அப்படின்னு அப்படியே டைம் போயிடுச்சு. சரி இப்போ 8 o'clock தான் போகிறோம். போயிட்டு எல்லாம் மார்க்கெட்டில் எப்படி இருக்குது, ஸோ என்ன அவங்க சொல்கிற மாதிரி உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரே ஆர்வம். சரி அதை போய் பார்த்துட்டு கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் போகிறோம். ஸோ உங்களுக்கும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸும் பண்ணிவிடுங்க. So let's start.
ஓகே மக்களே, இதுதான் மார்க்கெட்டாக. நான் இவ்வளோ நாள் இங்கே கேஜிஎஃப்குள்ளே இருக்கேன். மார்க்கெட் நான் போகுவேன் வருவேன். ஆனால் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுமா? என்னாலலாம் சத்தியமாக 5 மணி 6 மணிக்கெல்லாம் ஏஞ்சி போக முடியாது. ஸோ அதனால் ஒரு 8 மணி பக்கம் போனேன். போகும்போது இருக்குது, நல்லா தான் இருக்குது, எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சிலதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சிலது வந்து எப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஆனால் அதுவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பட் இங்கத்துக்கும் பங்கார்பட்டுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாம். ஆனால் எனக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. இந்த பாட்டிமா ஒன்று இருந்தாங்க, ரொம்ப பாவமாக இருந்தாங்க. பட் எல்லோரும் அவங்கக்கிட்ட தான் வாங்கினாங்க. காயுமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
நீங்கள் பாரு.
நான் வந்து முட்டை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் எக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்னா டசன் கணக்கு வாங்கினேன். பட் அதை விட எனக்கு ட்ரே கணக்கு வாங்கும் போது கொஞ்சம் நல்லா அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேக்கிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்போ காலத்துலேருந்து நான் ட்ரே கணக்கு தான் வாங்குறேன். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஒரே சில ஷாப்ஸில் மட்டும் தான் வாங்குவேன், ஏன்னா அங்கே தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு ஸ்பாயில் ஆகாது. பேக்கிங்கில் வந்து கேக்கில் வந்து நம்ம போடும்போது எக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது.
ஆக்சுவலாக 9:15 ஆயிடுச்சு.
ஸோ அதனால தான் நான் எப்போவுமே வந்து ஒரே ஷாப்லேயே வாங்குவேன்.
ஸோ இதுக்கப்புறம் தான் போகணும் வீட்டுக்கு. ஆனால் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஹோல்சேல், அது என்ன சொல்லுவாங்க சசி, அது ஆக்ஷன், அது நேம் எனக்கு தெரியாது. ஆக்ஷன் ஆக்ஷன்னாரா எனக்கு புரியவே இல்லை. இது ஆக்ஷன்.
ஆக்ஷன்னா நான் இன்னும் விஜய் மூவி ஆக்ஷன் வந்து வந்தாங்க. அதுதான்
ஆமா, ஆக்ஷன் ஆக்ஷன் எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் ரித்தி சொன்னா விஜய் மூவியோட ஆக்ஷன் எதனா ஷூட்டிங் போல போல தெரியுது. ரித்தி காமெடி பண்ணிருந்தது. அப்புறம் சரின்ட்டு நாங்கள் போயிட்டு என்ன பண்ணோம்னா போயிட்டு வாங்கினோம். ஆனால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது, இல்லை நல்லா சொல்லலை. பட் வந்து நாங்கள் ஒரு எக்கு ஷாப்லலாம் வாங்குவோமா, அவர் சொன்னார் இல்லை இங்கிட்ட விட பங்கார்பேட்டில் இன்னும் சீப்பாக இருக்கும், ஏர்லி மார்னிங் போனோம், தினசரி நடக்கும், அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னாரா. சரி ஓகேப்பா, நெக்ஸ்ட் டைம் வந்து பங்கார்பேட் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெனிக்கு வந்து போலியோ ட்ராப்ஸ் விட்டோம். இங்கே பாருங்க, காட்டு. போலியோ ட்ராப்ஸ் விட்டோம் நம்ம. ஏ நல்லா இருக்குல்ல?
அவங்ககிட்ட வந்து
மார்க்கெட்டில் பஸ் ஸ்டாப்பில் வந்து நாங்கள் வந்து போலியோ ட்ராப்ஸ் விட்டோம். ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போகணும் அப்புறமா. ஆனால் இப்போ இங்கே கிடைச்சதும் ஒரு ஹாப்பி தான். சரி போலியோ ட்ராப்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகிற வழியில ரித்திக் வந்து இட்லி சூடாட்ட அவளுக்கு வந்து ஸ்ட்ரீட் ஷாப் நான் சொல்ல இந்த ரோட் சைட்லலாம் கடை இருக்கும் இல்லையா, கையேந்தி பகவான், அதுல எல்லாம் சாப்பிடணும் ரித்திக் பயங்கர இஷ்டம். இல்லை இல்லை நீ ரித்தி சார் ரித்திக்கு
அம்மா வச்சுட்டு
வச்சுட்டாரா பாப்பா? சரி தாங்க. சரி அங்கே போயிட்டு எங்காவது பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தான் அவளுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி இடத்துல. ஸோ இட்லி வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இன்னைக்கு சண்டே எப்படி போச்சுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ போகலாம் போயிட்டு.
சீச்சி வாங்கலையா?
சீச்சி வந்து அங்கே பம்மன் அது மறந்துட்டேன். ஆக்சுவலாக மார்க்கெட்டில் நல்லா இருந்துக்கும், நமக்கு தெரியல. சீச்சி போச்ச பச்சான். எங்கள் பழைய வீட்டு ஓனர் எல்லாம் பார்த்தோம். சச் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் தான் நாங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்க வீடு. ஆனால் ரொம்ப ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் கொடுத்தாரு எங்களுக்கு. நாங்கள் வந்து அங்கே வந்து ஒரு 3 இயர்ஸ் இருந்தோம். அங்கே நிறைய குளறுபடியெல்லாம் இருக்கும், நிறைய அப்படி சொல்ல பிடிக்காத விஷயம்லாம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலுமே அவர் ரொம்ப நல்ல டைப். சரி, அவரை போய் பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஸோ ஓகே, நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டல. இது வரைக்கும் நான் வந்து போய் மார்க்கெட் போய் வாங்கினதில்லை இந்த மாதிரி. சரி, நான் உங்களுக்கு வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரே வந்து எக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஆக்சுவலாக எனக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணுவேன், நல்லா சமைப்பேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து வீட்டிலே தங்குறது கிடையாது. காலையில் போனோம்னா எனக்கு வர்றதுக்கு திருப்பும் எனக்கு வந்து ஒரு 4-5 மணி ஆகிடும். ஆனால் கிளம்புறது ஒரு 10 மணிக்கு கிளம்புவேன்னு வச்சுக்கோ. ரொம்ப அலைச்சலாக இருக்கும். இதில் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கூட இருக்காது சில டைமில். எனக்கு சரி வேறு வழியே இல்லைன்னு கூட வீட்டில் வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. பட் அந்த மாதிரியே கிடையாது. நான் இப்போ வீடு வேலை இல்லையா, அது ரொம்ப சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னு.
ஓகேவா, நான் கேமரா கையிலே எடுத்துட்டேன், யாரை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. காலையில் ரித்தியும் வெளியே போயிட்டுருக்காங்க. சரி, நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ட்ரே வந்து நான் முட்டை வாங்கினேன். ஸோ இது எனக்கு வந்து அரௌண்ட் ஒரு 15 நாளுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். பேக் எதனா பண்ணால் காலி ஆகிடும். மற்றபடி வந்து 15 டேஸ்க்கு நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே வாங்கினா எக்கு எனக்கு. அதனால் வந்து தாராளமாக எந்த ஸ்பாயிலுமே ஆகாது. அப்புறமா 3 தேங்காவாம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து எனக்கு வந்து இது வரைக்கும் நான் வாங்கினதில்ல, எனக்கு தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா 3 காய் வாங்கினா 50 ரூபாய் அப்படி கணக்கு சொல்கிறாங்க. எனக்கு தெரியலை. சரி ஃபஸ்ட் டைம் போகிறோமா என்னவோ அப்படின்ட்டு போய் வாங்கினேன். இது வந்து 20 ருபீஸ் போல். ஆனால் பார்க்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குன்னு, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி டேமேஜ் ஆனதெல்லாம் இருக்குது போல். நான் இத்தனைக்கு பார்த்து பார்த்தா எடுத்தேன், இருந்தாலுமே கொஞ்சம் டேமேஜ் பீஸ் எல்லாம் வந்துருந்தது. ஆனால் இங்கே விட பங்கார்பேட் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பூண்டு வந்து ஹாஃப் கேஜ் வந்து 250 கிராம் வந்து 60 ருபீஸ் என்ன சொன்னாங்க. ஆனால் ஈரமாகுது இந்த பூண்டு. அப்புறம் இது வந்து 1 kg 60 rupees போல். அப்புறம் இது 2 காலிஃப்ளவரு, அப்புறம் ஒரு கட்டு புதினா, பொட்டேட்டோ அது வந்து 20 ருபீஸ் போல். அப்புறம் இது டொமேட்டோ 20 ருபீஸு. அப்புறம் இந்த முருங்கைக்காவும் 20 ரூபாய் பக்கம். அப்புறம் இந்த ஆனியன் வாங்கினோம். ஸோ இவ்வளோ தான் வாங்கினோம். அதில் கொஞ்சமாட்டு பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை வாங்கிட்டு வந்தோம். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மட்டன் ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்தேன். பட் வந்து அது இங்கே வாங்கினேன் ஸ்டோரில் வந்து. ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கினது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ லஞ்சுக்கு என்ன பண்ணணும் இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சா தான் கிளியர் ஆகும். புதினா கொத்தமல்லி அந்தளவுக்கு இல்லை, நாங்கள் போனது ரொம்ப லேட்டாக, அதனால் வெறும் கொத்தமல்லி மட்டும் தான், புதினா மட்டும் தான், அது கொத்தமல்லி இல்லை. அதுவும் நாட்டி இல்லை, ஃபாரம்.
லஞ்சுக்கு வந்து மட்டன் கிரேவி பண்ணிவிட்டு மட்டன் சுக்கா பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள். இது ரெண்டு வெர்ஷனும் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இது மட்டன் குழம்புக்கு கொஞ்சமாக ஓல் கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக கடல் பாசி சேர்க்குறேன். அது நல்லா மணமாகவும் இருக்கும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கினேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா தாராளமாக நான் 1/2 கேஜி அளவுக்கு மட்டனுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நல்லா இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலர் மாறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதிலேருந்து நான் கொஞ்சமாக மட்டன் சுக்காக்காக ரெடி பண்ண போகிறேன். ஒரு 250 கிராம் அளவுக்கு மட்டன் சுக்காக்கு நான் எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயும் அதுலேயும் சேர்த்துக்கிறேன். நான் ஒட்டுக்காக தான் ஆனியன் ஃப்ரை பண்ணேன். பட் சடனாக எனக்கு வந்து மட்டன் சுக்கா வேணும்னாங்களா, சரி அதனால் நான் வந்து அப்படி மாற்றிக்கிட்டேன். ஒரு 3 பழுத்த தக்காளி அதுவும் சேர்த்துட்டு நல்லா அதை கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே வதக்க விட்டுட்டேன். இங்கே வந்து மட்டன் சுக்கா கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கினேன். அது கூடவே வந்து மிளகு அதாவது பெப்பர் பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடியும் சேர்த்துக்க போகிறேன். நல்லா இது ரோஸ்ட் ஆகட்டும். மட்டனுக்கு வந்து நம்ம வந்து சோம்பை விட ஜீரகம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்டன் வந்து நான் 250 கிராம் அளவுக்கு எடுத்திருந்தேன். ஸோ அதுவும் நல்லா இது போட்டுட்டு இந்த மசாலாவோட பரட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு யூஸ்வலாக வந்து தக்காளி நிறைய வைக்கக்கூடாது. வச்சோம்னா அது கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து மாற்றி கொடுத்துரும். நான் ஒரு ரொம்ப கம்மியாக தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டு அது விசில் போட்டு ஒரு 4 விசில் போட்டால் போதும். ரொம்ப எல்லாம் கறியாக தான் இருந்தது, அதனால் ரொம்ப குழஞ்சி போயிடும். ஒரு 4 விசில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். தண்ணி வந்து நிறைய ஊற்றிடாதீங்க. அதே சமயம் ரொம்ப ட்ரையாகவும் இருக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு கொஞ்சமாக தெளித்து விட்டுருக்க தண்ணியை ஊற்றின அளவே உங்களுக்கு தெரியும். இப்போது குழம்புக்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து தக்காளி பழம் எல்லாம் வதங்கிடுச்சு இல்லையா? அப்போ வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாய் பொடி, மல்லிப்பொடி எடுத்துக்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி, நான் ஒரு 4 டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சோம்பு, அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்க போகிறேன். யூஸ்வலாக நான் வந்து மட்டன் பொடி வந்து வறுத்து அரைச்சி தான் சேர்ப்பேன். திருப்பவும் சொல்கிறேன், இன்றைக்கி அது சத்தியமாக எனக்கு டைம் இல்லை. இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியே கிளம்பணும், அதனால தான் அவசர அவசரமாக சமைச்சிட்ருக்கேன். சண்டே தான் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைப்பேன். பட் ஆனால் என்னவோ அது ஏதாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ சாப்பிட்டு நாங்கள் உடனே கிளம்பணும். பசங்க எங்கே பார்த்தாலும் எங்கள் கூட தான் சுற்றிட்டு அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. பட் எனக்கு தான் தலை வெடிக்கிற மாதிரி ஒரு வேலையாக இருக்கும். தேவையான அளவுக்கு மட்டனும் சேர்த்துட்டு நான் 1/2 கேஜி அளவுக்கு மட்டன் சேர்த்துட்டு ஒரு நான் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் நேரம் அந்த கொஞ்சம் அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நல்லா வதங்கணும் ஒரு 5-10 நிமிஷம். பட் எனக்கு டைம் இல்லைன்றதுனால ஜஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு விசில் போட்டு விட்டுட்டேன். இது நல்லா கொதிச்சு வரும். இது ஒரு 4-5 விசில், ஏன்னா நல்லா சாஃப்ட் ஆகணும். மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ரொம்ப தண்ணியாக தலை தலைன்னு இல்லை, ரொம்ப அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி இல்லை, திருப்பவும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெப்பர் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பரட்டி எடுத்திங்கன்னா சுட சுட ரைஸோடு சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ மட்டன் குழம்புக்கு வந்து நல்லா ஒரு 4-5 விசில் போட்டு எடுத்துட்டோம் இல்லையா, அது நல்லா கொதிச்ச பிறகு தேங்காவும் சோம்பு கொஞ்சமாக கசகசா சேர்த்து நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதிக்க விட்டு எடுத்தோம்னா நல்லா கம கமன்னு இருக்கும். 10 வீட்டுக்கு மணக்கும் Mutton Colombo. நிச்சயமாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரிலாக்ஸாக சாப்பிட்ட பிறகு தான் ஒரு நிம்மதியாக இருக்கும். சாப்பிட்டு நம்ம அதுக்கப்புறம் உடனே கிளம்பணும். நான் அடுத்த vlogல உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். Thank you so much.